அந்த பல லட்சம் கோடிக்கணக்கான மதிப்புள்ள மந்திர புஸ்தகங்கள் எல்லாம் கொண்டு எரித்து விட்டு மந்திரவாதிகள் மனம் திரும்புவதற்கு சபையில் இருக்க சாதாரண மனிதன் பயப்பட்டான். அது சபை, அது சபை, அது சபை. அந்த சபையாக மாறணும்னா அனுதினமும் அனுதினமும் வீடுகளோறும் கூடி வர வேண்டும், அப்பம் பிக்க வேண்டும், தேவனை தியானிக்க வேண்டும், மாறுபாடான சந்ததியை விட்டு விலக வேண்டும். நாம் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் முழங்கால் படிங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சபையாக நாம் மாறுவோம். நாம் வேதத்தில் எழுதப்பட்ட சபையை பாருங்கள். அந்த சபை எப்படி இருந்தது, அதே போல நாம் மாறுவோம். நம்முடைய சிந்தனைகள் மாறட்டும், நம்முடைய எண்ணங்கள் மாறட்டும். எப்படி இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம்.